மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுது? மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவரை எச்சரிப்பாயாக. ஒன்பதாம் வசனம் சொல்லுது,
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும்
நீ அவனை எச்சரித்தும் அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால்
அவன் தன் வழியை விட்டு திரும்பாமல் போனால் அவன் தன் அக்கிரமத்திலே சாவான்.
அவன் தன் அக்கிரமத்திலே சாவான். நீயோ உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய்.
நீயோ உன் ஆத்மாவை தப்புவிப்பாய். பதினாம் வசனம்,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால்,
நான் துன்மார்க்கருடைய மரணத்தை விரும்பாமல்
நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன்
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன்
தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன்.
என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள்,
இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார்.
திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோடு சொல்.
சொல். ஆமென், அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வாக்கியங்கள் நமக்கு ஜீவனுள்ளதா இருக்கிறபடியால் நம்ம கொடுத்த ஜீவன வார்த்தைகள் நம்மளை நடத்துகிற தேவன் என்ன சொல்கிறார்? இஸ்ரவேலுக்கு உன்னை காவலா வைத்திருக்கிற நான் என்னுடைய வார்த்தையை நீ சுமந்து யாருக்கு சொல்லுமா? ஜனங்களுக்கு சொல்ல வேண்டுமா? மனுப்புத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவல்காரனாக வைத்தேன். எதுக்கு வைத்திருக்காரா? ஒவ்வொரு தேவ மனுஷனையும் ஆண்டவரால் அபிஷேகப்பட்ட மனுஷன் ஒவ்வொரு மனுஷனையும் துன்மார்க்கமாய் வாழ்ந்த மனுஷனுக்கும் உலகத்திலே வாழ்ந்த மனுஷனுக்கும் ஆண்டவருடைய எச்சரிப்பை சொல்லி அவர்களுக்கு மரணத்திலிருந்து விடுவிக்கும்படியாக போதிக்கும்படியாய் சொல்லுகிறார். ஆவே அவன் மரிப்பதை தேவன் விரும்பவில்லை. துன்மார்க்கன் சாவதை விரும்பாத தேவன் நம்முடைய தேவன். ஏனென்றால் ஒருவர் கூட கெட்டுப்போவது தேவனுக்கு சித்தம் இல்லை என்பதை நாம் அறிவோம். அப்படின்றால் ஏன் இன்றைக்கு கெட்டுக்கொண்டு செத்து போறார்கள், மரித்து போறார்கள், தற்கொலை பண்றார்கள் என்று பார்த்தால் ஆண்டுடைய எச்சரிப்பை சொல்லியோ கேளாமல் தன் தன் வழியிலே போறதாலே, துன்மார்க்கரோடு கலந்து கொள்வதாலே, பொல்லாங்கான காரியங்களே சிக்கிக் கொள்வதாலே, உலக பிரகார வாழ்க்கையில வாழ்றதாலே இவர்களை பொல்லாங்காரனாகிய பிசாசு அவரை என்ன செய்கிறது? வஞ்சிக்கிறது. அவரை ஆசை காட்டி மோசம் பண்ணி என்ன செய்து கஞ்சா இன்னும் என்னென்னோ இருக்குது. இதையெல்லாம் என்ன செய்து தேவ மனுஷர்கள் எச்சரித்தும் இன்றைக்கும் கீழ்ப்படியாமல் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று என்னவென்றால், தங்களை விட ஒரு மேன்மை அடையக்கூடாது என்பதற்காக அவங்களுக்கு பில்லி சூனியம் மாந்திரிகம் இப்படியாய் செய்து அவங்களை ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை இந்த பொல்லாத பிசாசு என்ன செய்து வஞ்சிக்கிறது. ஆனால் இந்த பிள்ளைகள் தேவனை தெரிந்தும் தேவனோட உறவுகளை வளராமல், தேவனோட ராஜ்யத்தை பற்றி கொள்ளாமல், சத்தியத்தை அறிந்தும் சத்தியத்தில் நடவாமல் என்ன செய்கிறார்கள்? ஏதோ கடமைக்கு வாழ்ற மாதிரி வாழ்ந்தாலே அவங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வேதம் தெளிவாக சொல்கிறது. வேதம் நமக்கு என்னவா இருக்குது? கிறிஸ்துவாகிய வேதம், கிறிஸ்துவாகிய சத்தியம் நமக்கு என்னவா இருக்கிறது? ஜீவனா இருக்கிறது. ஏனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே இப்படியாய் சொல்லப்படுகிறது, பார்க்கலாம். சோத்ராம், யோவான் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து படிங்க.
நானே வாசல்,
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான்.
என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறமும் சென்று
அவன் உள்ளும் புறமும் கண்டு
சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஆ பத்தாம் வசனம்.
திருடன் திருடவும்
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்.
கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும்
நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி
ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்.
உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாம எப்படி ஏற்றுக்கொள்ளணுமா? மெய்யாய் உண்மையாய் அவருடைய வேதத்தை நேசித்து அவருடைய சட்டத்தை நாம் கை கொள்ளும் என்றால் நாம் நிச்சயமாக ஒரு நாளும் தீமை காண முடியாது.
ஏனென்றால் கிறிஸ்துவாகிய தேவன் நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்று அறிந்திருக்கிறோம். அப்ப அறிந்த தேவ பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? அந்த சத்தியத்திலே நடக்கப்பட வேண்டும். அந்த சத்தியத்திலே வாழ்ந்து அந்த சத்தியம் என்ன சொல்லுது நமக்கு, அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். யோவான் பதினாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே பார்க்கலாம். யோவான் பதினாலு மூன்றிலே சோத்ரம்
ஃபோர்டீன் த்ரீயா சிக்ஸ்டீன் த்ரீயா?
பதினாறு போர்டீன்.
நான் போய் உங்களுக்காக
நான் போய் உங்களுக்காக
உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண பின்பு
ஒரு ஸ்தலத்தை ஆயத்தமிட பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படிக்கு நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ள.
நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன்.
பாருங்க, தேவன் எவ்வளவு அழகாக தெளிவாக தேவ பிள்ளைகளுக்கு வேதத்திலே அச்சு அடையாளமாக வைத்திருக்கிறார். நான் மறுபடியும் வந்து அப்படின்னால் அவர் என்ன செய்தார்? ஏற்கனவே வந்து விட்டார். ஏற்கனவே வந்து எல்லா மனுக்குலங்களுக்காக ரட்சிக்கப்படுவதற்காக எல்லா ஜனங்களையும் மீட்பதற்காக அவர் தன் ஜீவனையே கொடுத்திருக்கிறார். அவர் ஜீவனை கொடுத்து இந்த உலகத்திலே கொடுப்பதற்கு முன்பாகவே இந்த உலகத்திலே மூன்றரை ஆண்டுகள் ஆண்டு ஊழியம் செய்தார். அவர் தேவனுடைய நீதியை குறித்து இந்த உலக மக்களுக்கு எடுத்துரைத்தார். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் எங்க போக முடியாதான்? பரலோகத்துக்கு போக முடியாது. திட்டவட்டமாக தெளிவாக நமக்கு வேதத்துல எழுதி வைத்து விட்டார். அவரும் அதை கடைபிடித்து நமக்கு கற்றுக் கொடுத்துட்டார். ஆகவே ஒருவன் என்னை பின்பற்ற மனதாக இருந்தால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவுள் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய வழியில் நடவாமல். இப்ப துன்மார்க்கர் சாவை விரும்பாத தேவன் அவர் அவரை பிழைக்க விரும்புகிறார், அவர் மனம் திரும்ப விரும்புகிறார். அப்போ அவனுடைய வழிகளிலே நம்ம என்ன செய்யக்கூடாது? சிக்கக்கூடாது, போகக்கூடாது, பங்கு கொள்ளக்கூடாது. ஏன்னா துன்மார்க்கருடைய வழியில் நடவாமலோ பாவியின் வழியில் நில்லாமலோ பரியாசக்கார உட்கார உட்காராமலோ கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். பாருங்க, ஒரு மனுஷன் வாழ்வதற்கு ஆண்டவருடைய வேலை என்ன, சத்தியம் என்ன, ஆண்டவருடைய சத்தியம் என்ன சொல்லுது, துன்மார்க்கர் வழியில் நடவாமலும் பாவியில் நில்லாமலும் பரியாச கற்காலத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ அவர் என்ன சொல்றாரு? அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமானே, ஆவை வேதத்தை நாம் அறிந்து கொண்டு, வேத சட்டத்தை புரிந்து கொண்டு, வேதம் நமக்கு இந்த உலகத்திலே என்ன சொல்றாரு? துன்மார்க்கமாய் வாழோடு ஐக்கியப்படக்கூடாது, துன்மார்க்கோடு நம்ம இருக்கக்கூடாது. அவனுக்கு புத்திமதி ரெண்டொரு முறை சொல்லிவிட்டு அவனை விட்டு தூரம் வந்துட வேண்டும், அவனை விட்டு ஐக்கியம் வைக்கக்கூடாது. அப்ப துன்மார்க்கரை சாவை விரும்பாத சொன்ன தெய்வம் துன்மார்க்கருக்கு சொல்ல வேண்டிய சத்தியத்தை சொல்லிவிட்டு அவன் ரத்தப்படியை நம்ம என்ன செய்யணும்? தப்பித்துக் கொள்ள வேண்டாம், மீட்டுக் கொள்ள வேண்டாம். ஆவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், என் வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன், அவர்களோ அது அந்நிய காரியமாக்கினார்கள். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே அவரை நம்பி அவரை பின்பற்றிய எவரையும் கர்த்தர் மேம்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவை நீங்களும் நானும் ஆண்டுடைய வசனத்திலே உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனசுடையவர்கள் பாக்கியவான்கள் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆவே திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வாரானே அன்றி வேறொன்றுக்கும் வரா, நானோ அவைகளுக்கு ஜீவன் கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணமடைய வந்ததுன்னா. அப்ப நம்முடைய வாழ்க்கையிலே நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவன், நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொன்ன தேவன் நம்மோடு இருக்கும்படியாக பிதாவாகிய தேவனுடைய திட்டத்தை இந்த உலகத்திலே மாம்சத்தில் இறங்கி நமக்காக வழி சத்திய ஜீவனான தேவன் நம்மை விடுவிக்க மட்டுமல்ல, எல்லா ஜனத்தையும் அவர் அழைக்கிற என்னவென்றால் ரட்சிப்படைய வேண்டும். துன்மார்க்கன் சாவிரும்பா தேவன் எல்லாரையும் நல்லோரையும் பொல்லாதவரையும் அவர் ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறதை தன் வாழ்க்கையிலே மனுக்குலங்களுக்காக தன் ஜீவனை கொடுத்து இரத்தத்தை சிந்தி இந்த உலகத்திலே பாடுகளை ஏற்றி அநேக காரியங்களை அவர் நமக்கு போதித்திருக்கிறார். அந்த வழியிலே நான் நடப்போம் என்றால் நம்ம அனுதினமும் ஒன்று செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டுடைய சமூகத்தில் கண்ணீரோடு செபிங்க, கண்ணீரோடு துதியுங்க.
ஆண்டு சமூகத்தில் ஆண்டே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன் என்று காலை தோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அதிகாலையில யாரெல்லாம் தேடி பழகிறார்களோ அவரோடு தேவன் இடைப்படுவார். அவரோடு தேவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவார். என்ன சொல்வார்? நாம் எந்த தகுதியுடைய இருக்கோமோ அந்த தகுதியுடைய இன்னும் மேன்மையாக்க, இன்னும் அதிகப்படியாக உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டுடைய சத்தியத்தை அனுதினமும் நாம் வாசிக்க வேண்டும். அந்த வேத வசனங்களை நாம் இதயத்தில் வைத்துக் கொண்டு அனுதினமும் ஆண்டுடைய ராஜ்யத்தை கட்டக்கூடிய மனிதனாய் நாம் மாற வேண்டும். ஏனென்றால் ஒருவரும் கெட்டு போவது தேவனுக்கு சித்தமல்ல. நம்மளால் முதல்ல செய்ய முடியாவிட்டாலும் நாம் முதல்ல திறமை நாம் தகுதியுள்ளாய் மாற வேண்டும். நாம் தகுதியாய் மாற வேண்டும் என்றால் நாம் இயேசுடைய அடிச்சுவடை பின்பற்றியே ஆக வேண்டும். ஆண்டுடைய சட்டத்தை நாம் நிச்சயமாய் கடைபிடிப்போம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஏன்னா ஆண்டு சொன்ன வார்த்தை ஒரு நாளும் பொய்யா மாறாது. ஏனென்றால் துன்மார்க்கரை விரு ரட்சிக்க போறான்னா அவருடைய பிள்ளைகளை ஏன் கைவிடுவாரா? அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வை கைவிடுவாரா? ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எல்லா ஜனங்களையும் நேசிக்கிற உண்மைதான். ஆனால் அதைவிட தன்னுடைய பிள்ளைகளாகிய அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பின்பு அவருடைய வாழ்க்கையிலே விசேஷமான காரியங்களை நடப்பித்து அவர்களை வெற்றி மேல் வெற்றி சிறக்க செய்து இருக்கிறார். ஏனென்றால் நான் இதற்கு ஒரு பாடமாக இருக்கிறேன். காரணம் என்னென்றால் என்னுடைய வாழ்க்கையில சின்ன வயசுலேருந்து ரொம்ப சுட்டியாக இருப்பேன், ரொம்ப சத்திய ஆண்டவருக்காக வாழ்வேன். ஆனால் அந்த சத்திய அறிவு தெளிவு என்ன இல்லை, இந்த நாள் உள்ள மாதிரி இல்லை. அந்த நாட்களிலே இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் வீணாய் வாழ்ந்தேன். ஏனென்றால் ஏதோ செய்வோம், ஏதோ சொல்வோம், ஆனால் வாழ்க்கையிலே ஒன்றும் மேன்மையடையவில்லை. என்றைக்கு தேவன் என்னை ரட்சித்தாரோ, என்றைக்கு என்னை சந்தித்தாரோ, அந்த நாள் முதல் எபேசியர் எபிரேயர் ஆறு பதினாறு குணமாக ஆண்டு முதல் முதல்ல என்னை சந்தித்த வார்த்தை நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருகிற தேவ தேவன் வாக்கு அளித்தார். அந்த வாக்கின்படியே கர்த்தர் நான் ஆண்டு வார்த்தை நம்பினேன். அந்த வார்த்தைப்படி நடக்க தொடங்கினேன். அந்த வார்த்தையை கொண்டு என்னை பல் நடந்தேன். அதன்படி நான் எல்லா பாவத்திலும் சாபத்திலும் விட்டு விலகி ஆண்டோடு உடன்படிக்கை பண்ணேன்.
ஆண்டு உடன்படிக்கை பண்ண பின்புதான் என் வாழ்க்கையில சமாதானம் வந்தது. அந்த உடன்படிக்கை பண்ண பின்புதான் நான் யாரெல்லாம் ஒப்புரவாக வேண்டும், நான் என்னென்ன செய்ய வேண்டும், என் தகப்பனோடு ஒப்புரவானேன், என் சொந்தத்தாரோடு ஒப்புரவானேன், என் ஜனங்களோடு வாங்கின கடத்தெல்லாம் திருப்பி கொடுத்தேன். காரணம் என்ன? சத்தியத்தை அறிய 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 சத்தியம் என்னை விடுதலையாக்குறது. சத்தியம் சமாதானத்தை கொண்டு வந்தது. அந்த சத்தியத்தின்படி நடக்க நடக்க ஆண்டவருடைய ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகத்தை பெற்றேன். அபிஷேகம் பெற்ற அந்த நாளிலே ஆண்டவர் என்னோடு பேசினார். மனுஷன் முன்பாக என்னை பிரஸ்தாபப்படுத்தானோ அவரை நான் பரலோகத்தின் முன்பாக சாட்சியிட்டு சொல்வேன் என்று என் இதயத்தை ஆழமாய் பதித்து ஆண்டவர் பேசினார். அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நான் அதிகாலை பேச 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 அவருடைய தேர்தலை பேச கேட்க கேட்க அவர் இப்படிப்பட்ட வசனங்களை என் கண்ணுக்கு முன் வைப்பார், இப்படிப்பட்ட வசனங்களை பேசுவார். அதன் மூலமாக தியானிக்க சிந்திக்க, அதன் மூலமாய் பாடலை எழுத கர்த்தர் இதுவரைக்கும் காத்து வந்திருக்கிறார், இதுவரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே பல இடங்களில் போகிற காரணம் என்ன? தேவன் என்னை கொண்டு அநேக இடங்களிலே கர்த்தர் ராஜ்யத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அநேக சபைகளே கர்த்தர் ஜனங்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் எந்த ஜனத்தையும் பிரகாசிக்கிற மையமுடி இயேசு கிறிஸ்து வல்லமையை எடுத்துரைத்து அந்த ஜனங்களை பலப்படுத்தி கொண்டு வருகிறேன். ஆகவே அதன் மூலமாக தான் இந்த நாட்களும் கடந்த நாட்களில் வந்த அந்த பாஸ்டர் அவர்கள் வந்து என்னோடு ஒன் ஒரு மணிக்கு ஒரு இடத்துல நாங்கள் போனோம், ஒரு குடும்பத்துக்கு ஜெபிக்க போனோம். அப்பொழுது என்னை அவர் கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போகும்போது சொன்னேன், அந்த ஆளுக்கு கா வலது காலில் கட்டு போட்டிருக்கு பாஸ்டர்னு சொன்னேன். அவர் மெய்சிலிர்த்து போனார். ஏனென்றால் அவருக்கு எனக்கு நல்லா தெரியாது, நான் பார்க்கவில்லை. நாங்கள் அங்கே போன பொழுது திருவொற்றியூர் பகுதியில் நாங்கள் இங்கே கோடம்பாக்கத்திலிருந்து ஒன் ஹவர் ட்ராவலில் வண்டி ஓட்டி கொண்டிருக்கும் போது நான் ஆவியை நிரம்பி பாடணும் பாடும் பாட கிட்டத்தட்ட ஒரு பத்து பாட்டு அந்த வண்டியிலே பாடி போயிருப்போம். அங்கே போய் அந்த இடத்த பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. கர்த்தர் சொன்னதை காண்பித்தார். அங்கே ஜெபித்து கடந்து வந்தோம். அந்த விளைவு தான் என்னை குறித்து இன்னைக்கு பல இடங்களை அவர் சொல்லி என்னை அழைத்து கொண்டிருக்கிறார். அநேக இடங்களிலே என்னை இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு இந்த ஊழியத்துக்காக செய்து கொண்டு அழைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நாளும் தேவ பிள்ளைகளாகிய நாம் உண்மையாய் கர்த்தருக்கு உண்மையாய் ஜீவிப்போம் என்றால் நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக மாட்டோம். ஏனென்றால் கர்த்தர் எல்லா நேரங்களிலும் எந்த இடங்களிலும் கர்த்தர் நம்மளை வெட்கப்படுத்தாத தேவன் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் இந்த உலகத்திலே துன்மார்க்கமாக இராமல், துன்மார்க்கோடைய ஆலோசனை நடவாமல், பாவியுடன் இல்லாமல், பரியாசக்காரத்திடாமல் வேதத்தில் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி நாம் பாக்கியவானா மாறிப்போம் என்றால் நாம் அநேக துன்மார்க்கர்களுக்கு இயேசு நாமத்தை சொல்வோம் என்றால் அந்த ஜனங்களும் ஒரு நாள் ரட்சிக்கப்படுவார்கள். அநேக துஷ்டர்கள் என்னோடு மோதினது உண்டு, அநேக குடிகாரர்கள் என்னை தொட்டது உண்டு. அநேகர்களை அந்த நாட்களை தொடும்பொழுது ஐயன்னா எனக்கு ரொம்ப கோபம் வரும். ஆனாலும் சகித்து கொண்டு அந்த காலேஜ் அடுத்தாட்டு பார்க்கும் பொழுது ஐயா மன்னிச்சுமையான்னு சொல்லுவாங்க. ஏனால் நான் இங்கே வந்து ஜெபிப்பேன் அந்த ஜனங்களுக்காக, அதை தொட்டு ஆகணும்னு சொல்லிப்பேன். அங்கே மறுநாள் பார்க்கும் பொழுது, மறுநாடி பார்க்கும் பொழுது என்னை எதிர்க்கிறவங்க எல்லாம் சமாதானம் அடைவார். ஏன்னா நான் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது அந்த காரியங்கள் மாதமாய் மாறுது. காரணம், உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். நாம் முடங்கி கிடக்கிற வாழ்க்கை அல்ல. நாம் நீதியின் நடக்கும் பொழுது, ஒரு தகப்பனுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படியும் பொழுது அவர்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருப்போம் என்றால் பரலோகத்தின் தேவன் நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆகவே நாம் இந்த நாட்களிலே கண்ட ஜனங்களுக்கு அன்பு கூர்ந்து ஆண்டு ராஜ்யத்தை கட்டுவோம், உலகத்தை ஜெயிப்போம். இன்னுமாய் ஆண்டுடைய வார்த்தைகளை கொண்டு நாம் அநேகரை தட்டி எழுப்புவோம். நம்மளால் ரொம்ப செய்ய முடியாவிட்டாலும் நம்மளால் சின்ன சின்ன உதவி செய்யும் பொழுது அவங்க நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்க, மறக்க மாட்டாங்க. ஆகவே உங்களையும் என்னையும் அழைத்த தேவன் தேவனாய் கட்டப்பட வேண்டும். ஆகவே மனம் திரும்பி நாம் ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்று பரிசுத்தாவி செய்யப்படுவோம் என்றால் நிச்சயமா நம்முடைய கடன்கள் தொல்லைகள் எல்லாம் நீக்கி வரத்தை வல்லவராக்கிறார். ஆண்டு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் என்னை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். துன்மார்க்கர் சாவை விரும்பாத தேவன் ஆண்டவரே எங்களை அழைத்து அவர்களுக்கு இரத்தப்பழி நீங்கும்படியாக எங்கள் மேல் கணக்குகள் தேவனாக இங்கே இருக்கிறபடியால் உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே தேவன் ஒவ்வொரு மனுஷனையும் பிழைப்பதற்கு விரும்புகிறபடியால் நீ இந்த உலகத்தில் இறங்கி வந்து ஆண்டு மெய்யான தேவன் நிரூபித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், நானோ ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணம் அடையும் வந்து சொன்ன தேவன் எங்களோடு இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கடந்து போகிற இடமெல்லாம் தேவன் மெய்யான தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நிரூபமான தேவன் என்பதை நாங்கள் எல்லா ஜனங்களுக்கும் புத்தி புகட்டி அவர்களை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து அவருடைய மரண கண்ணிலிருந்து தப்பிக்கிறாய் மாறும்படியாய் கர்த்தர் எங்களை கொண்டு பயன்படுத்தும் தேவன் தொடர்ந்து இந்த ஊழியம் மூலமாக கோடிக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், கோடிக்கணக்கான ஜனங்கள் சந்திக்கப்பட வேண்டும். செல்ல இடங்கள்லாம் தேவனுடைய வார்த்தை அவருடைய பயமின்றி சத்தியத்தை சத்தியமாக சொல்லி ஜனங்கள் விடுவிக்கும்படியாக கர்த்தர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆவியை தொடர்ந்து நடத்தும் ஆசி எல்லா துதியும் கனமும் மகிமையும் உங்களுக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இரட்சகரா இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென்.
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி,
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகலம் மறவாதே.
கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென்.
ஆமேன், ஆமேன். உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே.
உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே.
கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே.
கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தானே.
உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார் இயேசு நம்மை தாமே.
இயேசு நம்மை தாமே.
கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தாமே.
கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம் நமக்கு தான்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.